உணவுத்துறைக்கு வர வேண்டிய 2670 கோடி மானியத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதை அவர் எல்லா துறையுடைய அந்த சம்மந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளையும் வரவழைத்து ஒரு மணி நேரம் நல்ல முறையில் கூட்டத்தை நடத்தி அதுக்கான ஒவ்வொரு பாயிண்டாக பார்த்து அந்த பணத்தையெல்லாம் உடனடியாக விடுவிப்பதாக சொன்னார். அதே போன்று அந்த கோதுமையின் சென்ற முறை வந்து கேட்டப்ப 8000 தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. உடனே 5000 மெட்ரிக் டன் கூடுதலாக கொடுத்தாரு. அதை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க, 8000 வந்துருச்சு. அதையும் கூடுதலாக 25,000 மெட்ரிக் டன் எங்களுக்கு தேவை என்று சொன்னோம். அதையும் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கார்கள். அது மட்டும் இல்லாமல் பைன் வெரைட்டி, அதாவது எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய நெல்லுடைய அரிசியினுடைய தேவை மாதத்துக்கு 3,74,000 மெட்ரிக் டன்.
பயோமெட்ரிக்.
ஆனால் தமிழ்நாட்டில் நெல் உற்பத்தியில் 2,74,000 தான் வருது. 1 லட்சம் மெட்ரிக் டன்னை நாங்கள் இந்திய உணவு கழகத்தில் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து வாங்குறோம். 22 ரூபா 50, 22 ரூபா 50 காசுக்கு வாங்குறோம். அதை அந்த வாங்குகின்ற அரிசி தெலுங்கானா ஆந்திராவிலேருந்து வாங்குறோம். அந்த அரிசியை பைன் வெரைட்டியாக சன்ன ரக அரிசியாக கொடுக்க வேண்டும், ஏனால் தமிழ்நாட்டு மக்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள் என்று சொன்னோம். அதையும் பரிசீலித்து அதை வழங்குவதற்கு மாண்பு உணவுத்துறை அமைச்சர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, அதே மாதிரி இன்டகிரேஷன் பிஓஎஸ் மிஷினுமே எடையை பார்க்கின்ற கருவி ரெண்டையுமே நம்ம இணைத்திருக்கிறோம். அதனால் பொதுமக்கள் பொருள் வாங்குவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகிறது. அதை ஓராண்டுக்கு நீட்டித்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். பயோமெட்ரிக்கை இன்டகிரேஷனை. அதனால் அவங்க நம்ம ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனாக இருக்கின்ற மரியாதைக்குரிய நமது மாநில மக்களவை குழு தலைவர் மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் அதில் ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனாக இருக்கிறனால அவங்கள்ட்ட அந்த செக்ரட்டரியெல்லாம் சொன்னாங்க. அவங்கள வச்சு கூட்டம் நடத்துகிறப்ப, ஏன்னா அவங்க இந்தியா முழுவதும் நடத்த போகிறாங்க. வர்ற இதை 2ஆம் தேதி வருகிற ஜூலை 2ஆம் தேதி கூட்டம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாம் தேதி. ரெண்டாம்.
அதில் எல்லா ஒரு முடிவெடுத்து அதை இன்னும் ஓராண்டுக்கு நீட்டித்து தர வேண்டும் என்று பொதுமக்களுடைய நன்மை கருதி அதை நீட்டித்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதையும் அவர் பரிசீலிப்பதாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கார். எனவே வந்த மாண்புமிகு முதலமைச்சர்கள் என்ன நோக்கத்திற்காக அனுப்பினார்களோ அந்த இரண்டு துறை அமைச்சர்களும் நல்ல பாசிட்டிவாக முடிவை நல்ல கருத்துக்களை எங்களுக்கு எடுத்துக் கூறுகிறார். உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. விவசாயிகளுக்கு அங்கே பாதிக்கப்பட்ட விவசாயிகள், குறிப்பாக மாங்காய் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் ரொம்ப வேதனை இருக்கிறார்கள். அவர்களுடைய வேதனையை உணர்ந்த முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே எங்களை இன்றைக்கி அனுப்பி அதற்கான தீர்வு காண சொல்லி அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதே மாதிரி உணவுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதையும் மாண்பு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார். உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது.